அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் கதை. மூர்த்தி நாயனார். முத்தமிழும் தந்து முதன்மையை பெற்ற பழம்பெரும் பதியான பாண்டிய நாட்டின் தலைநகரம் மதுராபதி. செந்தமிழ் கழகமும் சந்தன சோலையும் தெய்வ மனமும் கமழ்ந்தது. ஓங்கி விளங்கும் பொதிகை மலை தென்றலில் நின்று முத்தமிழ் சங்கம் வளர்த்தது. பாண்டிய நாடு ஓங்கி உயர்ந்து நான் மாடங்களையும் கூட கோபுரங்களையும் கொண்டது. பாண்டிய நாட்டில் நிலையான செல்வமுடைய குடிமக்கள் பலர் நிறைந்து வாழும் சீமையையும் சிறப்பினையும் பெற்றிருந்தது. சோமசுந்தர கடவுளே சங்க புலவர்களுள் ஒருவராய் திகழ்ந்து சங்கத்தமிழை தாளாட்டிய மதுரை மாநகர் திருமகள் குடியிருக்கும் தாமரை விதையாகவும் பாண்டிய நாடு செந்தாமரை மலராகவும் விளங்கிற்று எனலாம். சிவபெருமான் அறுபத்தி நான்கு திருவிளையாடல்கள் புரிந்ததும் இந்த மதுரையில தான். இத்தகைய சீர்மிக்க மதுரையில பரமனுக்கு திருத்தொண்டு புரிந்து வரும் வணிகர் குலத்துல அக்குலம் செய்த பெரும் தவத்தின் பயனாக அவதரித்தவர்தான் மூர்த்தி நாயனார். பற்றற்ற எம்பெருமானின் திருவடிகளை பற்றி வாழ்வதே வாழ்க்கை பெரும்பேறாக பெற்றிருந்தார் இவர். ஆலயத்துல தினந்தோறும் சந்தனத்தை அரைத்து கொடுக்கும் திருப்பணிய தமது கடமையாக கொண்டிருந்தார். வீரம் விளையாடும் பாண்டிய நாட்டுல கோழை ஒருவன் செங்கோலாட்சி வந்தான். இதுதான் சமயம் என்று பகை அரசனான கர்நாடக மன்னன் பாண்டிய நாட்டின் மீது படையெடுத்து பாண்டியனை முறியடித்தான். மதுரையை தனக்கு தலைநகராகவும் கொண்டான். பகையரசன் சைவ நெறியில் செல்லாது சமண சமயத்தை சார்ந்தவன். சமண மதமே உய்யும் நெறிக்கு உகந்த தெய்வ மதம் அப்படின்னு எண்ணி அவன் சமண நெறியில ஈடுபட்டு ஒழுகினான். சைவ அடியார்களுக்கு அடுக்கடுக்கான இடுக்கண் பல விளைவித்தான். சமண மத பிரச்சாரர்களையும் சமண குருமார்களையும் தன் நாட்டிலிருந்து வரவழைத்தான். சமண மத கொள்கையை பரப்ப பல வழிகளை கையாண்டான் மன்னன். தனக்கு தடையாக இருந்த சைவ சமயத்தாருக்கு பல வழிகளில் கொடுமை புரிந்தான். சைவத்தை வளர விடாம தடுத்தான். சைவ மதத்தினரது சிவ ஆலயங்களுக்கு திருப்பணிகள் நடக்காத வண்ணம் பல வழிகளில் துன்பத்தை கொடுத்தான். சொக்கநாதருக்கு திருசந்தனம் அரைக்கும் மூர்த்தி நாயனாருக்கும் பல கொடுமைகளை புரிய தொடங்கினர் சமணர்கள். மூர்த்தி நாயனாருக்கு சந்தன கட்டைகள் கிடைக்காதவாறு செய்து அவரது திருப்பணியை தடுக்க முயற்சி செஞ்சாங்க. இதையெல்லாம் பொருட்படுத்தாம சிவனையே எண்ணி சிந்தை குளிர்ந்த மூர்த்தியார் இறைவனுக்கு தாம் செய்யும் திருத்தொண்டினை மட்டும் தவறாம செய்து கொண்டே வந்தார். ஒரு நாள் சந்தனக்கட்டைக்காக பகலெல்லாம் மதுரை முழுவதும் சுற்றி அலைஞ்சார். ஒரு பலனும் கிடைக்கல. பசியையும் பொருட்படுத்தாம எல்லா இடங்கள்லையும் தேடி இறுதியில வேதனையோடு திருக்கோயிலுக்கு வந்தார். சிவநாமத்தை துதிக்க தொடங்குறார். இந்த சமயத்துல தொண்டருக்கு ஒரு எண்ணம் பிறக்குது. சந்தனக்கட்டைக்கு முட்டு வரலாம், அதனை அரைக்கும் என் முழங்கைக்கு தட்டு வரவில்லையே, சந்தனக்கட்டை கிடைக்காவிட்டால் என்ன, இந்த கட்டையின் முழங்கை இருக்கிறதே, இதையே அரைக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாரு. மகிழ்ச்சி மேலிட சந்தனக்கல்ல தன்னோட முழங்கையை வைத்து தேய்க்க தொடங்குறாரு. மனதிலே சிவபெருமான தியானித்து கொண்டே கையை பலமாக தேய்த்து கொண்டு இருந்தார். தோல் தேய்ந்தது, ரத்தம் பீறிட்டது, எலும்பும் நரம்பும் நைந்து வெளிப்பட்டன. மூர்த்தி நாயனார் எதை பற்றியும் எண்ணாமல் வேதனையும் பொருட்படுத்தாமல் அரைத்து கொண்டே இருந்தார். சிவபெருமான் பக்தனின் பரம சேவையை கண்டு அருள் வடிவமானார். பக்திக்கு அடிமையானார். அதற்கு மேல் தொண்டரை சோதிக்க விரும்பல. அன்பும் பக்தியும் மேலிட எமக்கு செய்த திருத்தொண்டு முன்போல் தடையின்றி நடைபெறும். கர்நாடக மன்னனை வென்று அரசு பொறுப்பேற்று புகழ் பெறுவாயாக, இறுதியில் எமது திருவடி சேர்வாயாக அப்படின்னு அருள்வாக்கு கூறினார். இறைவனோட திருவாக்கு கேட்டு சித்தம் மகிழ்ந்து போன மூர்த்தி நாயனார் முழங்கையை தேய்ப்பதை நிறுத்தினார். குன்றாத குணக்குன்றாம், கோவாத மணியாம், மறைமுடிக்கு மணியாம், அற்புத பொன்னம்பலத்து ஆடுகின்ற அம்பலத்தரசன் அருட்கடாட்சத்துல முன்பு போல அவரது திருக்கரம் நல்ல நிலை எய்தியது. சைவத்தை தாழ்த்தி சமணத்தை பரப்ப அரும்பாடுபட்ட கர்நாடக மன்னனின் ஆயுளும் அன்றோடு முடிவுற்றது. சமணரின் ஆதிக்கமும் அழிந்தது. முன்போல் சைவம் தழைத்தது. மன்னனுக்கு சந்ததி இல்லாததுனால அரச மரபினர் யாரும் இல்லாததுனாலையும் அமைச்சர்கள்ல இருந்தே மன்னனின் ஈமக்கடன்களை செய்து முடிச்சாங்க. அதன் பிறகு நாட்டை ஆள்வதற்கு யாரை தேர்ந்தெடுப்பது அப்படின்னு ஆலோசித்து கொண்டிருந்த அமைச்சர்கள் அவர்கள் மரபு வழக்கப்படி பட்டத்து யானையை கண்ணை கட்டி அதன் துதிக்கையில் பூமாலையை கொடுத்து அனுப்புவது அப்படின்னு தீர்மானத்துக்கு வர்றாங்க. நன்னாள் பார்த்தாங்க. பொங்கி வரும் அப்பொன்னாள்ல சிவபெருமானுக்கு ஆராதனை செய்யறாங்க. பட்டத்து யானையை அலங்காரம் செய்து அதன் கண்களை கட்டிவிட்டு துதிக்கையில பூமாலையை கொடுக்குறாங்க. இம்மண்ணுலகை அறநெறியில் நிறுத்தி ஆள்வதற்கு ஏற்ற ஒரு ஏந்தலை ஏந்தி வருவாயாக அப்படின்னு சொல்லி யானையை விடுவிக்கிறாங்க. பல இடங்கள்ல சுற்றி திரிந்து இறுதியில திருவாலவாய் கோயிலை வந்து அடைந்தது பட்டத்து யானை. ஆலவாய் அப்பனை வணங்கி எழுந்து நின்ற மூர்த்தி நாயனார் கழுத்தில் பட்டத்து யானை துதிக்கையில் இருந்த மலர் மாலையை போட்டது. மூர்த்தி நாயனாரை தன் மீது ஏற்றி கொண்டது. மக்கள் ஆரவாரிச்சாங்க. சங்குகள் முழங்கின, தாரைகள் ஒலித்தன, பேரிகைகள் அதிர்ந்தன, ஆலயத்து மணி ஒலித்தன, வாழ்த்தொலி வானை முட்டியது. யானையின் கண்ணில் கட்டப்பட்டிருந்த துணி அவிழ்க்கப்பட்டது. மூர்த்தி நாயனார் அரச மரியாதையுடன் அரண்மனைக்கு அழைத்து செல்லப்பட்டார். அரண்மனை வாயிலை அடைந்த மூர்த்தி நாயனாரை அமைச்சர் முதலான மந்திரி பிரதானிகள் வாழ்த்தி வணங்கி வரவேற்று அவைக்கு அழைத்து செல்றாங்க. மூர்த்தி நாயனாருக்கு முடி சூட்டுவதற்கான ஏற்பாடுகள் தொடங்குது. அமைச்சர்கள் முழு மனதோடு முடிப்புனையும் மங்கள விழாவில் ஈடுபட்டிருப்பதை கண்ட மூர்த்தி நாயனார் பெரும் மகிழ்ச்சி கொண்டார். என்றாலும் நாயனார் அவர்களுக்கு ஒரு நிபந்தனை விதித்தார். நாட்டில் பரவியிருக்கும் சமண நெறியின் தீய சக்திகளை ஒழித்து சைவ சன்மார்க்க நெறியை நிலைபெற செய்ய வேண்டும். அவ்வாறு மக்களிடம் சைவ சமயம் தழைத்த பின்னரேதான் நான் அரசு ஏற்பேன் அப்படின்னு சொல்றாரு. ஐயனே, தங்கள் ஆணை எதுவோ அதுபோலவே எல்லாம் நடக்கும். சமண மன்னன் மாண்டதோடு சமணமும் இல்லாது போனது. அதனை பற்றி ஐயன் பயப்பட தேவையில்லை. இறை அருளை பரிபூர்ணமாக பெற்ற தங்களுக்கு எதிராக நிற்க எவரும் இல்லை அப்படின்னு பணிவோடு அமைச்சர்கள் சொல்றாங்க. அவர்கள் மொழிந்ததை கேட்டு நாயனார் அகமகிழ்ந்தார். அமைச்சர்கள் பொன்முடியும் மணிமாலையும் கலவை பூச்சும் கொண்டு வந்து இவற்றை அணிந்து கொண்டு அரசபிடம் அமர்க அப்படின்னு சொல்றாங்க. பொன்முடியும் மணிமாலையும் மூர்த்தி நாயனாருக்கு வெறுப்பை கொடுத்தது. அவர் அமைச்சர்களிடம், அமைச்சர்களே, பொன்முடியும் மணிமாலையும் கலவை பூச்சும் எமக்கெதற்கு? யாம் அதை ஏற்றுக்கொள்வதாக இல்லை அப்படின்னு சொல்றாரு. அமைச்சர்கள் நாயனார் மொழிந்ததை கேட்டு மனம் உருகிறாங்க. நாயனார் தமது விருப்பத்திற்கு விளக்கம் கூறினார். அமைச்சர்களே, நான் பொன்னை அணிந்து மண்ணை ஆள விரும்பவில்லை. இறைவனின் திருவடியே எனக்கு மணிமுடி, எனது ஜடைமுடியே எமக்கு பொன்முடி, என் ஐயனின் ருத்ராட்ச மாலையே எனக்கு மணிமாலை, திருவெண்ணீரே எமது மேனிக்கேற்ற கலவை பூச்சு, இவற்றை அணிந்துதான் அரசு செய்வேன் அப்படின்னு சொல்றாரு. மூர்த்தி நாயனார் எம்பெருமான் மீது கொண்டுள்ள பக்தியையும் நம்பிக்கையையும் அன்பையும் கண்டு அமைச்சர்களும் ஆன்றோர்களும் பெருங்குடி மக்களும் காவலர்களும் வியப்புல மூழ்கிறாங்க. அவரை போற்றி புகழ்ந்தாங்க. அனைவரும் நாயனாரின் விருப்பப்படியே அவருக்கு திருமுடி புனைய ஏந்தனர். மூர்த்தி நாயனார் அரசு பெற்ற உடனேயே ஆலவாய் அழகனையும் அபிஷேக வல்லியையும் தரிசிக்க திருக்கோயிலுக்கு புறப்பட்டார். இறைவன் திருமுன்னால் முடிபட அடிபணிந்து எழுந்தார். வெண்கொற்ற குடையின் கீழே திருவெண்ணீர் அணிந்த மேனியோடு மூர்த்தி நாயனார் திருநீறு, கண்டிகை, சடைமுடி என்னும் மும்மையால் அறம் வழுவாது குடிகளை காத்தார். இவரது ஆட்சியில் சைவம் வளர்ந்தது, சமணம் தலை தாழ்ந்தது, மக்கள் வாழ்வு மலர்ந்தது. நில உலகில் நீடு புகழ் பெற்ற மூர்த்தி நாயனார் நெடுங்காலம் ஆண்டு இறைவனின் திருவடி நிழலை அடைந்தார்.